இன்றைய தினத்தில் சிந்தனை. இன்றைய தினத்தில் திருச்சபை எங்களுக்கு கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், முதல் வாசகத்தில் நாங்கள் காண்கின்றோம், ஆண்டவர் நீர் அருகில் நடப்பட்ட மரம் போல் நாங்கள் இருக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அதாவது அந்த மரம் எப்போதுமே பசுமையாக இருக்கும். காரணம், அதனுடைய வேர்கள் எந்நேரமும் நீரை நோக்கி சென்று கொண்டு இருப்பதனால். அதாவது ஆண்டவர் மேல் நாங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவர் மேல் நாங்கள் நம்பிக்கையை வைத்து வாழ்ந்தால் உண்மையாக நாங்கள் அந்த பசுமையான மரம் போல் நாங்கள் உலகத்தில் வாழுவோம். இன்றைய நற்செய்தி நாங்கள் பார்க்கும் பொழுது நற்செய்தியில நாங்கள் காண்கின்றோம் செல்வர் லாசர் என்கின்ற உதாரணத்தை. ஆண்டவர் இயேசு இந்த உதாரணத்தை பரிசேயரை நோக்கி சொல்கின்றார். பரிசேயர்கள் எந்நேரமும் ஒரு பகட்டான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனால் லாசர் என்கின்றவர் ஓர் உண்மையான வாழ்வை வாழ்ந்தார். இருவரும் இறந்து விடுகின்றார்கள். லாசர் ஆண்டவரிடம் செல்கின்றார், செல்வரோ அவர் பாதாளத்துக்கு தள்ளப்படுகின்றார். இறைமக்களே, இன்றைய தினத்தில் நாங்கள் காண்கின்றோம், லாசர் ஆண்டவரிடம் செல்கின்றார். காரணம் அவர் வாழ்ந்த வாழ்க்கை. அத்தோடு செல்வர் பாதாளத்துக்கு செல்கின்றார். காரணம் அவர் செல்வன் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்தார். அதனால் அவர் ஆண்டவரை வெற்றி கொள்ள அவர் மறந்து விடுகின்றார். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு நேரத்திலேயும் ஆண்டவரை வெற்றி கொள்வதற்கு, ஆண்டவரை நம்பி வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். அப்போது நாங்கள் எப்போதுமே லாசரை போல் விண்ணகத்துக்கு போய் சேர்வோம். நன்றி.